உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் சாப்பிடுங்க. ஆக்சுவலி நான் ஒரு சத்யநாராயண பூஜைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து இந்த ரெசிபி கொடுத்துருந்தாங்க. சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது வந்து லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப உகந்தமான ஸ்வீட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆஃப் கீ எடுத்துகிட்டு தேவையான அளவு பாதாம், கேஷ்யூ, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் போட்டு கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் நாலு கப் தண்ணீர் போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரவையை வந்து நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த பாயிலிங் வாட்டர் அதில் ஊற்றிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப்பு வெல்லம் ஆட் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி வந்து நான் வெல்லம் சுத்தமான வெல்லம் நான் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஏலக்கி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் திருப்பி ஆட் பண்ணிவிட்டு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். அதையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சு இறக்குனா சும்மா கம கம கமன் சூப்பரான ஸ்வீட் ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு.